Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான lunch box recipe தாங்க பார்க்க போகிறோம். எப்பவுமே சாம்பார் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் இல்லாமல் ஒரு டைம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பச்சைப்பயிர் பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது இதில் பச்சைப்பயிர் இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். நீங்கள் எண்ணெய் மட்டுமே சேர்த்து செய்யலாம். ஆனால் கொஞ்சம் நெய் சேர்த்து செய்யும்போது நல்லா மணமாக சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ரெண்டு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றரை கப் அரிசிக்கு அளவாக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அதிகமாக சேர்க்கும்போது மற்ற பொருள் எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையில் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்டு இருக்க டைமில் நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான ஒரு விழுது அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் வச்சுருக்கேன். அதில் ஒரு பத்து பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டாக ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு இந்த அளவுக்கு பூண்டு எடுத்தால் சரியானதாக இருக்கும். கூடவே மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு ஒரு மூணு துண்டு இஞ்சி சேர்த்துட்டு காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு இல்லாமல் இந்த சோம்பெல்லாம் நல்லா அரைப்பட்டு வரணும். நான் காமிச்சிருக்க மாதிரி அந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அரைச்சி வச்சுருந்த அந்த விழுது மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கறனால நல்லா அடி பிடிக்கும். அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க, அடி பிடிக்காது. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நல்ல பழுத்த தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கரெக்டாக இருக்கும். நல்ல பெரிய சைஸாக எடுத்திங்கன்னா ரெண்டு தக்காளி சேர்த்திங்கன்னா போதுமானதாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோம்னா தக்காளி நான் காமிச்சிருக்க மாதிரி கொலையாக வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா கொலையாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நான் ஒன்றரை கப் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துருக்குறேங்க. நான் பச்சை பயிர் பார்த்தீங்கன்னா ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு இந்த மாதிரி முளை கட்டி வச்சுருக்கு. இந்த மாதிரி முளை கட்டின பச்சை பயிர் சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த எடுத்துருக்கிற ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துருக்குறேங்க.
சேர்த்துட்டு இந்த பச்சை பயிருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும், காரத்துக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம், அதை பார்த்துட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சது அந்த வெங்காயம் தக்காளி விழுதோட இந்த பச்சை பயிரும் நம்ம சேர்ந்துருக்கிற மசாலாவும் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஒரு நிமிஷம் கழித்து, அதாவது மசாலாவோட பச்சை வாசனை லைட்டாக போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு திரும்பி ஒரு டைம் இது நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. பரட்டி விட்டதுக்கப்புறமா நான் அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரிசி நான் எப்பயும் சமைக்கிற சாப்பாட்டு அரிசி, பொன்னி புழுங்கல் அரிசி தான் எடுத்துருக்கிறேங்க. ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். நான் எப்பயும் சாதத்துக்கு எந்த அளவுக்கு தண்ணி சேர்ப்பனோ அதே அளவுக்கு தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ தண்ணி மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். பச்சை பயிருக்குன்னு தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாங்க. சாதத்துக்கு எந்த அளவுக்கு தண்ணி சேர்ப்போமோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துனா போதும். சேர்த்துட்டு இப்போ நம்ம சேர்க்க போகிற அரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். எப்பயுமே அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த தண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் தான் அரிசி சேர்த்துனதுக்கப்புறமா கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு பர்ஃபெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த அரிசி அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பச்சை பயிர் சாதம் நீங்கள் பாஸ்மதி அரிசியிலும் செய்யலாம். நம்ம எப்போவுமே சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற பொன்னி புழுங்கல் அரிசியிலும் செய்யலாங்க. பாஸ்மதி அரிசியில் செய்யும்போது ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாதம் செய்கிற அரிசியில் செய்யும்போது நீங்கள் நார்மலாக சாப்பாட்டுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வைப்பீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சாலே போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு டைம் மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த அரிசி வந்து நம்ம ஏற்கனவே வதக்கி வேக வச்சுருந்த அந்த பாசி பயிறு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெங்காயத்தை கூட நல்லா கலந்தணும். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. கரெக்டாக மூணு விசில் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்தன தண்ணிக்கும் அரிசி நல்லா வெந்து உதிரி உதிரியாக சூப்பராக நமக்கு ரைஸ் ரெடி ஆகிருக்கு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியலோ இல்லை கேரட் பீன்ஸ் பொரியலோ குழந்தைய எது விரும்பி சாப்பிடுவாங்களோ அதை வச்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ அமிர்தமாக இருக்குங்க. இது கூட நீங்கள் ஆனியன் ரைத்தா கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இது கூட உருளைக்கிழங்கு வறுவல் தான் வச்சு சாப்பிட்டேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ஆரோக்கியமான பச்சைப்பயிர் சாதம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.